வணக்கம் நண்பர்களே, இந்த கிழ வெளி திரும்ப வணக்கம். பதிவாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பழனிசாமி வந்து எங்கேயாவது சீமான் விஜயோட சேர முடியுமா இருபத்தாறுக்கு? இங்கேருந்து யாரும் வரல. இப்படி ஒரு டாக்ஸ் போயிட்டுருக்கு. விஜயை துதி பாட ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஒரு பக்கம் பிரசாந்த் கிஷோரை கூட்டு வர அப்படி ஒன்றுமே மக்கள் செய்யாமல் திருப்பி வரணும் இந்த வெடியா ஆட்சி அப்படின்னு விடிஞ்சிரும் தமிழகத்துக்கு. ரைட். இதுக்கிடையில் அந்த கவர்னர் மாளிகையில் அண்ணாமலை மீது வழக்கு போட்டாங்க இல்லையா? வழக்கு இவங்க இப்போ போடுறதுக்கு அந்த அண்ணாதுரை மேலே சொன்னார் அண்ணாமலை அப்படின்ட்டு வழக்கு போடுறதுக்கு இன்னும் பர்மிஷன் கேட்குறேன் திமுகவில் கவர்னர்கிட்ட. அது வழக்கம் பர்மிஷன் கொடுத்ததா சொன்னாங்க இல்லையா? இப்போ பார்த்தா அண்ணாமலைக்கு எதிரான கிரிமினல் வழக்கு தொடர்பாக அனுமதி எதுவும் வழங்கவில்லைன்னு கவர்னர் மாளிகை சொல்லியிருக்காங்க. அப்போ இது யார் இது பண்ணான்றது தெரில. அண்ணாதுரை குறித்து பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் வழக்கு போட்ட மாதிரி அண்ணாமலை மேலே போட்டிருந்தது சேலம் நீதிமன்றத்தில். அப்போது அண்ணாமலை மீது இரு சமூகத்துக்கிடையே மோதல் ஏற்படுத்தும் வகையிலான சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு பதிய வேண்டும் என்பதால் அரசின் அனுமதி பெற வேண்டும்னு உத்தரவிட்டார். அப்புறம் அண்ணாமலை மீது வழக்கு தொடர தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது. ஆனால் கவர்னர் ரவி அனுமதி வழங்கியுள்ளதாக தகவல் பரவியது. இது ஒரு வதந்தி. அப்போ இது குறித்து விளக்கம் கேட்டப்போ அண்ணாமலை மீது கிரிமினல் சட்ட வழக்கு பதிவு செய்ய கவர்னர் அனுமதி அளித்துள்ளதாக ஊடகங்கள் செய்தி பரவியது. இது குறித்து இரண்டு நாட்களாக கவர்னர் மாளிகைக்கு பொதுமக்களிடம் வந்து பரபரப்பான கேள்வி எழுப்பப்பட்டு வருகின்றன. அண்ணாமலைக்கு எதிரான கிரிமினல் வழக்குகள் கவர்னர் மாளிகை எந்த ஒரு தகவலும் அறிந்திருக்கவில்லை, உத்தரவும் எதுவும் பிறப்பிக்கப்படவில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது ஏன் கிளப்பி விட்டான்றது தெரியல. இப்போது இந்த ஃபரூக் அப்துல்லா காஷ்மீரில் முன்னாள் முதல்வர் வந்திருக்கலாம். அவர் பாகிஸ்தான் அணு ஆயுதம் இருக்குது, கையில் வளையல் அணியில் மணிசங்கர் ஐயர் சொன்ன மாதிரியே அவர் ஒரு சொல்கிற அப்படி இந்த இங்கே இருக்கிற காஷ்மீரில் இருக்கிற முன்னாள் முதல்வர் ஃபரூக் அப்துல்லா அதுக்கு பீகாரில் தேர்தல் பிரச்சாரத்தை பதிலடி கொடுத்துட்டாரு. பாகிஸ்தானை கண்டு இந்திய கூட்டணி தலைவர்கள் அஞ்சுகின்றனர். பாகிஸ்தான் கையில் வளையல் அணியவில்லை எனில் நாம் அணிய வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு. பாகிய பாகிஸ்தானம் உணவு தட்டுப்பாடு உள்ளது என்பது உலகமே அறியும். ஆனால் அவரிடம் வளையலுக்கு தட்டுப்பாடு உள்ளது என்பது இப்போதுதான் தெரிய வருகிறது அப்படின்னு கிண்டலாக சொல்லிட்டார் மோடி. அவர்களை கண்டு நடுங்கும் கோழைகளாக இந்திய கூட்டணி தலைவர்கள் உள்ளனர். பயங்கரவாதத்தை ஏதும் பாகிஸ்தானுக்கு நற்சான்று அளிக்கும் இவர்கள் நம் துல்லிய தாக்குதலுக்கு குறித்து சந்தேகம் எழுப்புகின்றனர். நம்ம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணி முந்நூற்றம்பது பேர் அங்கே நானூறு பேர் காலி பண்ணோம் தீவிரவாதிகளை. அதை விட்டானுங்க. என்னமோ அங்கே பெரிய என்னமோ கொம்பு முளைச்ச ஆள் இருக்கான், பயமுறுத்துறான், அப்படி இப்படியா என்னமோ இங்கே இருந்துட்டு அங்கே உள்ளவனை பேசிகிட்டு இருக்கிறானுங்க. அதே பிச்சைக்கார நாடாகி போச்சு சோத்துக்கே. அதுதான் குறிப்பிடுறாரு. அவர் கூட்டணி கட்சியின் இடதுசாரி இன்னும் ஒருபடி மேலே சென்று நாம் அணு ஆயுதங்களை கைவிட வேண்டும் என்று விரும்புகின்றனர். இதிலிருந்து இந்திய கூட்டணியின் பாகிஸ்தான் ஆதரவு நிலைப்பாடு தெரிவார். கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் அமலாக்கத்துறை பறிமுதல் செய்த பணம் வெறும் முப்பத்தஞ்சு லட்சம். இது சிறிய பையில் எடுத்து சென்றுவிடலாம். பாஜக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்திருக்கோம். ம்.
ஸோ அவர்கள் தங்கள் வாரிசுகளுக்கு சொத்து சேர்க்கும் கொள்ளையடிக்கின்றனர். கால்நடை தீவனம் தொடர்பான ஊழல் வழக்கில் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு விதிக்கப்பட்டவர்கள் ஓட்டு அரசியல் செய்கின்றனர். தலித்து பிற்படுத்தப்பட்டோர் பழங்குடியினர் இடஒதுக்கீட்டை சிறுபான்மையினருக்கு கொடுக்க திட்டமிட்டுள்ளனர். நான் உயிருடன் இருக்கும் வரை செயல்படுத்த விட மாட்டேன். உங்களுக்கான இடஒதுக்கீட்டை மற்றவர்களுக்கு கொடுக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டார். ஸோ இன்னும் நிறையா வளரெல்லாம் வரும். இன்னொரு மூணு கட்ட எலெக்ஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு இது குறித்து பார்ப்போம் அடுத்தடுத்து. நன்றி.